ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கம். வாஸ்து ஸ்தலம் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பக்கத்தில் செவலூர்னு ஒரு வாஸ்து பரிகார ஸ்தலம் இருக்குது. வாஸ்து ஸ்தலம் மிக பழமையான ஸ்தலம். ஆரணவல்லி தாயார் சமேத ஸ்ரீ பூமிநாதர் கோயில்னு ஒரு வாஸ்து பரிகார ஸ்தலம். கேலண்டர் பின்னாடி பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள்னு போட்டிருக்கோம். ஒரு வருடத்துக்கு எட்டு வாஸ்து நாள் வரும். அந்த ஒவ்வொரு வாஸ்து நாள் அன்னைக்கும் இந்த ஆரணவல்லி தாயார் சமேத பூமிநாதர் கோயிலில் சிறப்பு பூஜை, யாகம் எல்லாம் வெகு விமர்சையாக நடைபெறும். செங்கல் வச்சு பூஜை பண்ணி அந்த செங்கல் கொடுப்பாங்க. அந்த செங்கலை நம்ம வாங்கிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சு பிரார்த்தனை பண்ணோம்னா சொந்த வீடு கட்டுற வாய்ப்பு அமையும். இது வந்து அடியேன் அனுபவபூர்வமான உணர்ந்தது. அந்த மாதிரி நிறைய பேரை அடியேன் கூட்டிகிட்டு போய் இந்த ஸ்தலத்தில் தரிசனம் பண்ண வச்சு எல்லோருக்கும் ஆனந்தமாக அந்த வாய்ப்பு அமைந்தது. சொந்த வீடு கட்டணும், சொந்த வீடு வாங்கணும், வீடு, நிலம், இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க அவங்களுக்கு பூரா இது ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம். இந்த வாஸ்து ஸ்தலத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. எல்லா விதமான பிரார்த்தனைகளுக்கும் ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்தலம். இந்த ஒரு ஏன்னா இது வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணுறத விட இதை வந்து நேரடியாக நம்ம வந்து அதை அனுபவப்பட்டு பார்க்கும்போது தான் புரியும். என்னடா செங்கல் வச்சு பூஜையெல்லாம் இப்படி பிரார்த்தனை பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு வந்து தோணும். ஆனால் இது அடியேன் ரொம்ப உணர்வுபூர்வமாக உணர்ந்து தான் சொல்கிறேன். யான் பெற்ற இன்பம் பெருக எல்லோரும் ஒரு முறை இந்த வாஸ்து ஸ்தலம் போய் பிரார்த்தனை பண்ணுங்க. உங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் உடனடியாக நிறைவேறும். நிறைய மக்கள் வந்து நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. இந்த கோயிலில் வந்து ராஜப்பா குருக்கள் அவங்க தான் வந்து இது உணர்வுபூர்வமாக ரொம்ப எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காம ரொம்ப ஆத்மார்த்தமான அந்த பூஜை பிரார்த்தனைகள்லாம் பண்ணுறாங்க.
அவங்களுடைய செல் நம்பரும் இந்த வீடியோவில் வருது. உங்களுக்கு அந்த செல் நம்பரை தொடர்பு கொண்டு கூட கேட்கலாம். ஒரு முறை இந்த ஆரணவல்லி தாயார் சமேத பூமிநாதரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, ஆனந்தம் பெறுங்க. உங்கள் எல்லோருக்கும் நினைத்த பிரார்த்தனைகள் பூரணமாக நிறைவேற சத்குருநாதரையும் ஸ்ரீ ஆரணவல்லி தாயார் சமேத பூமிநாதர் சுவாமியையும் மனம் மெய் மொழிகளால் போற்றி வணங்கி பிரார்த்திக்கின்றேன். ஹரி ஓம்.
சீராரும் தெய்வத் திருஅருளாம் பூமி முதல் மாறாதி ஆண்ட பதியே பராபரமே. கண்ணார கண்டோர் கருப்பொருள் காணாமல் அருள் விண்ணூடிருந்த இன்ப வெற்பே பராபரமே. சிந்தித்த எல்லாம் என் சிந்தை அறிந்தே உதவ வந்த கருணை மழையே பராபரமே. ஆராகமுதே அரசே ஆனந்த வெள்ளப்பேராரே மோனப் பெருக்கே பராபரமே. ஆரறிவார் என்ன அனந்தமறை போலமீடும் பேரறிவே இன்பப் பெருக்கே பராபரமே. உரைகிறந்த அன்பர் ஊழத் தூங்கொழியாய் ஓம்.